உயர்கல்வியில் பிடித்த படிப்பை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது எந்த கோர்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கின்ற கூடியது அல்லது அந்த காலேஜ் கிடைக்கின்ற கூடியது ஒரு நல்ல அமைப்பு உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடைபெறுமானால் பிடித்த உயர்கல்வியை பயில்வார்கள். அதற்கான அமைப்புகள் உண்டு. ஆல்ரெடி உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஒரு டல் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த உயர்கல்வியில் ஒரு ரெஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஃப்ளோ போகும், கவலைப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கூட்டுத்தொழில், கூட்டு வியாபாரம், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். கூட்டுத்தொழிலில் நல்ல ஒரு முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பார்ட்னர்ஸ்க்கு இடையில போயிட்டு இருந்த நெருடலான சில விஷயங்கள் கூட குறையும். 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் கூட்டுத்தொழில் இன்னும் சிறப்பு பெறுகிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக ஆல்ரெடி இந்த கணவன் மனைவி கிடையில ஒரு சிலருக்கு பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருந்திருக்குங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்றது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது 10%ங்க. சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு 5 ப்ரெடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும். சரிங்களா? அதனால் அது ஒரு 40% பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. சரிங்களா? விருச்சகம், விருச்சக ராசி அன்பர்களே, அற்புதமான மாதம். தொட்டதெல்லாம் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு யோக மாதமாக இந்த மாதம் அமைகிறது நண்பர்களே. சரி, போயிடுவோம் என்னென்ன பலன் அப்படிங்கிற மாதிரி. முதல் அமைப்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்காக யார் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதம். தொட்டதெல்லாம் நன்முறையில் ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான மாதம். ஸோ வெளியிட அமைப்புகளுக்காக முயற்சிப்பவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். 9ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் அல்லது 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுமானால் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு அமைப்புகளுக்கான விஷயங்கள் கைகூடி வரும், கவலை வேண்டாம்.
அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக இடமாற்றங்களுக்கு யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கிறீர்கள், டிரான்ஸ்ஃபர் வேணும், இல்லை இந்த ஒரு வேலையை விட்டுட்டு நான் அந்த வேலைக்கு முயற்சி செய்ய போறேன் அப்படின்னு அந்த உத்தியோக மாற்றங்களுக்காக யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த உத்தியோக மாற்றங்களுக்கான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது சிறப்பு மிகுந்த காலகட்டம். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேலை செய்கின்ற இடங்கள்ல ஒரு சிலர் ப்ரமோஷனுக்காக முயற்சி செய்யலாம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன விஷயங்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள்ல யாரேனும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள் நல்ல முறையில் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த பூர்வீக சொத்துக்களுக்கான அமைப்புகள் நன்முறையில் ஏற்றம் பெறும். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும் நண்பர்கள். அது நன்றாக வந்து சேரும், கவலைப்படாதீங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். கல்யாண சத்தம் வீட்டில் கேட்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பா 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 7ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல காலகட்டம். திருமணம் மட்டும் கிடையாதுங்க, புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஜாதக ரீதியாக 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்ததாக உயர்கல்வி. உயர்கல்வியில பிடித்த படிப்பை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது எந்த கோர்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கின்ற கூடியது அல்லது அந்த காலேஜ் கிடைக்கின்ற கூடியது ஒரு நல்ல அமைப்பு உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடைபெறுமானால் பிடித்த உயர்கல்வியை பயில்வார்கள். அதற்கான அமைப்புகள் உண்டு. ஆல்ரெடி உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஒரு டல் அடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த உயர்கல்வியில ஒரு ரெஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஃப்ளோ போகும், கவலைப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல நல்ல ஏற்றம் பெறுவீர்கள்.
கூட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பார்ட்னர்ஸ்க்கு இடையில போயிட்டு இருந்த நெருடலான சில விஷயங்கள் கூட குறையும். 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் கூட்டுத்தொழில் இன்னும் சிறப்பு பெறுகிற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக ஆல்ரெடி இந்த கணவன் மனைவி கிடையில ஒரு சிலருக்கு பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருந்திருக்குங்க. நீங்க பெரியாளா நான் பெரியாளா, இல்லை பேச்சுவார்த்தை சரியா இல்லாமல் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு குட்டி கலாட்டாக்கள் கணவன் மனைவி கிடையில அப்பப்போ நடக்கிறது சகஜம்தான். அந்த மாதிரியான குட்டி கலாட்டாக்கள் அடிக்கடி நடைபெற்று கொண்டே இருந்திருக்கும். அதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து குடும்ப வாழ்க்கை மேம்படுகின்ற, இல்லறம் இனிக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப் பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை தொடர்ந்ததாக அன்பு நண்பர்களே, தகப்பனார் வழியிலிருந்து சில லாபங்கள் அல்லது தகப்பனாருடைய சப்போர்ட் ஏதாவது முக்கியமான விஷயங்கள்ல இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தம்பியுடையான் படைக்கஞ்சான் மாதிரி தகப்பனுடையான் எதற்கும் அஞ்சான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் போயிடும். சரிங்களா? அதுவும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதே போல் அன்பர்களே, இந்த வெளிநாடு முயற்சிகளெல்லாம் இனிதே செவ்வனே அமையும். அந்த வெளிநாடுகளில் போயிட்டு தங்கி அங்கே அங்கீகாரம் பெறுவதற்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ இவர்கள் செல்வார்களானால் இது நல்ல நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். இன்னும் நல்ல மேன்மைகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த கணவன் மனைவிக்கிடையில நல்ல அந்யோன்யம் பெருகுவது மட்டுமல்லாமல் அந்த உறவு ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைஞ்சு போயிடும். அதற்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். சரிங்களா? ஓவராலாவே எல்லாவற்றுக்குமே ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. உத்தியோகம் இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உங்களுக்கு அந்த உத்தியோக அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வரும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் இந்த உத்தியோகம் அல்லது தொழில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி பெறுறது, இந்த ப்ரமோஷன் கிடைக்கிறது, இல்லை சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வழக்கத்தை விட பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அதுவும் குறிப்பாக தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே நல்ல குரோத் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். அதுவும் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட இல்லை 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இன்னுமே வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்று தருகின்றது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே எல்லா அமைப்புகளுக்குமே இந்த மாதம் சிறப்பு மிகுந்து அமைகிறது. பெருசாக பின்னடைவுன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன செலவுகள் நடைபெறும். ஆனால் அதுவும் சுப செலவுகளாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ ஓவராலாக நல்ல காலகட்டம். இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிடுங்க. நல்ல ஏற்றங்கள் உண்டு. வருகிற வருமானத்தை வீண் விரயம் செய்யாமல் கொஞ்சம் சேமிப்பாக நன்முறையில் மாற்றி வச்சுட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. வாழ்க வளமுடன். நன்றி.